சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இப்ப நாம உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, பானை போன்ற வயிறை குறைக்கக்கூடிய பதினாறாவது நிலை ஆசன பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். நீங்க இந்த காணொலியை முத முதல்ல பாக்குறீங்கன்னா உடனே இந்த பயிற்சியை முயற்சி செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால பதினைந்து பயிற்சிகள் சொல்லி கொடுத்திருக்கேன். அந்த காணொலி எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வரும். நீங்க அதையெல்லாம் பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு பதினாறாவது நிலையா தான் இந்த பயிற்சியை செய்யணும். இப்ப அந்த பயிற்சி முறைய செய்முறையா பார்ப்போம். உத்தித பாதாசனம் அப்படின்னு பேரு. படுத்துக்கணும். கையை ரெண்டையும் உடம்புக்கு பக்கவாட்டுல இந்த உள்ளங்கை தரைய பார்த்து இருக்கிற மாதிரி கையை வச்சுக்கணும். கால் ரெண்டையும் ஒரு அரை அடி மேல தூக்கணும். முழங்கால் வளையக்கூடாது. ஒரு பத்து எண்ணிக்கை வரைக்கும் அந்த பாய்ச்சலை மெயின்டைன் பண்ணிட்டு தளர்த்திக்கணும். மீண்டும் ஒரு முறை அப்படின்னு நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் பயிற்சி செய்யலாம். இப்ப நாம அந்த உத்தித பாதாசனம் செய்முறையை பார்ப்போம். இது மாதிரி வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கணும். ரொம்ப உயரம் தூக்கக்கூடாது. இரண்டாவது சுற்று இந்த பானை மாதிரி இருக்கக்கூடிய இந்த வயிறை குறைக்கிறது. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக் கொள்ளவும். மூன்றாவது சுற்று one two three four five six seven eight nine ten. தளர்த்திக் கொள்ளவும். இது மாதிரி நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் தகுந்த இடைவெளி விட்டு பயிற்சி செய்யலாம். இதே போல் இனிவரும் நாட்களில் நான் வெளியிடக்கூடிய உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சி முறைகளை உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பதினாறாவது நாள் காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேலும் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகள், முறையான உணவு முறை பழக்கங்களை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.